டில்வினுக்கு எதிரான வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு ஈ பி டி பி கண்டனம். புலம்பெயர் tamil மக்களில் ஒரு பிரிவினர் கோமா நிலையில் இருந்து மீண்டு யதார்த்தத்தினை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ள ஈ பி டி பி லண்டனில் ஜேவிபி தலைவர்களுள் ஒருவரான டில்வின் சில்வாவுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு தமது கண்டனத்தினையும் வெளிப்படுத்தியிருக்கின்றது.
கௌரவமான முறையிலே வாழ்வது அவசியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இங்கே ஒரு தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாததாக இருக்கின்றது. இதனை புரிந்து கொள்ளாத வகையிலே புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுவது, அவர்கள் கோமா நிலையில் இருந்தால் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது.
யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட ஈ பி டி பி கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்தினால் குறித்த கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
AYYAPPAA Jewellery workshop.
மேலும் விமர்சனங்களுக்கு அப்பால் கடந்த ஆயுத வழிமுறையில் ஈடுபட்டு பின்னர் ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்த தரப்பு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றது. குறித்த தரப்பு tamil மக்களுக்கு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறது. புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போதிலும் அந்த அமைப்பு சார்பாக உயிரிழந்தவர்களை அவர்களின் உறவுகள் நினைவு கூற அனுமதி அளித்துள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்கிறார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக பரிசீலிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான சூழலில் டில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதை அறிவு சார்ந்து சிந்திக்கின்ற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தற்போதைய சூழலில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் கோமா நிலையில் இருக்கிறார்களோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. ஒரு காலத்தில் இந்த நாட்டிலே tamil மக்கள் சார்பிலே ஆயுத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய போராட்டத்தின் பின்னர் ஈ பி டி பி மாற்று கருத்துக்களை வெளிப்படுத்தி வந்திருந்தது. இருந்தாலும் ஆயுத போராட்டத்தின் மூலம் இலக்கை அடைய முடியும் என்று ஒரு தரப்பு செயற்பட்டு வந்தது. அதனை வலுப்படுத்தும் வகையில் புலம்பெயர் நாடுகளில் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இன்று அந்த நிலை இல்லை என்பதையும் இப்போது முன்னெடுக்கப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் தாயகத்தில் வாழும் நமது மக்களின் இருப்பிற்கும் அரசியல் எதிர்காலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.